மகர ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இன்றைய நாள் வரைக்குமே நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டீங்க. என்னைக்காவதாவது சந்தோஷத்தை பார்க்க மாட்டோமான்னு அந்த வானத்தையும் பூமியும் பார்க்கறது மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கட்டும், செய்யக்கூடிய செயலாக இருக்கட்டும், எல்லாமே சரியா தான் இருக்கும். ஆனாலும் ஏன் கஷ்டம்? தப்பு பண்ணா கஷ்டம், பிரச்சனைகள் வருவது யதார்த்தம். தப்புனால நிறைய துன்பங்கள் வருவதும் யதார்த்தம். நான் தப்பும் பண்ணல, அதை சரியா செஞ்சிருக்கேன், அப்புறம் ஏன் என்னுடைய வாழ்க்கையில கஷ்டம் அப்படின்ற எண்ணம் உங்களுடைய மனசுல இருந்துகிட்டே இருக்கும். இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை என்ன தெரியுமா? ஒரு அரசாங்க உத்தியோகம் போயிடணும் அப்படின்றது. அதற்காக இவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, பல மாசம் பல வருஷம் ரொம்ப கடுமையா உழைச்சாங்க. ஆனா இவங்களை உழைச்ச உழைப்புல இவர்களுக்கான அந்த பலன் கிடைச்சிச்சான்னு கேட்டீங்கன்னா கிடைக்கல. மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில அந்த அரசாங்க வேலைக்காக இவங்க படாத பாடுபட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க, துன்பப்பட்டாங்க. ஆனா இவர்கள் தேடின அந்த வேலைன்றது இவர்களுக்கு கிடைக்கல. கடைசியில கிடைச்சது வெறும் ஏமாற்றங்கள் மட்டுமே. சரி, வேலை கிடைக்கல, நம்மளுடைய வாழ்க்கையில இது இல்லைன்னா அடுத்த ஒரு விஷயம்னு இவங்க எப்பவுமே இப்போ என்ன சொல்றதுன்னா, ஒரு ஒண்ணு இல்லை அப்படின்றதுக்காக அதுலயே தோல்வி அடைஞ்சு உட்காந்துட மாட்டாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். அது இல்லையா, சரி, அதை விட ஒண்ணு மேல போவோம், அதை விட மேல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவோம், ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், வேலைகள்லயே அதிகமான சம்பளத்துல எது கிடைக்கும் அந்த வேலைக்கு போகலான்றத வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர ஆரம்பிப்பாங்க. முக்கியமா மகர ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்த கத்துக்க வந்தாலும் சரிங்க, கத்துக்க நினைச்சாலே ரொம்ப எளிமையா கத்துப்பாங்க. எல்லா எல்லா தகவலையுமே தெரிஞ்சு வச்சுப்பாங்க. இது எனக்கு தேவை, இது எனக்கு தேவையில்லைன்னா கிடையாது. இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன தகவல் இருக்கோ எல்லா தகவலையுமே கத்துப்பாங்க, தெரிஞ்சுப்பாங்க, ரொம்ப எளிமையா கத்துப்பாங்க. இவங்க கிட்ட போயிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சு நீங்க ஒரு கிளாஸ் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையா அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையுமே தெளிவா நீங்க சொன்னதை அப்படியே செஞ்சு முடிப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில் என்னங்க கஷ்டம் இருக்கும் கேட்க கேள்வி வரும். எல்லாத்தையுமே தெளிவா புரிஞ்சு எல்லாத்தையுமே சரியா செய்யக்கூடிய மகர ராசினுடைய வாழ்க்கையில இவங்க எல்லாத்தையுமே சரியா செய்யறாங்கன்றாங்க பிரச்சனைங்க. ஆஹ் மத்தவங்களா செய்யலன்றதான் பிரச்சனை. ஆனா இவங்க செய்யறாங்கன்னு தானே பிரச்சனை. இவங்க எதெல்லாம் சரியா போய் பண்றாங்களோ அதை எல்லாத்தையுமே எல்லோருமே தப்புப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இவர்களுடைய பக்கம் நியாயம் இருக்கும்னா அடிச்சு பேசுவாங்க. அதாவது அடிச்சுன்னா கை ஓங்கி இல்லைங்க, இதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல இருந்து பொசிஷன்ல இருந்து மாற மாட்டாங்க. கரெக்ட்னா இதான் கரெக்ட், தப்புனா இதான் தப்பு அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. இவர்கள் எல்லாத்துலயுமே ஏதாவது என்ன சொல்றோம்னா, ஒரு தப்புனா தப்புனும் சரினா சரின்னு சொல்ற இடத்துல இருப்பதனால இவர்களுடைய வாழ்க்கையில பல நபர்கள் இவர்களை எப்படியாவது தன்னுடைய தேவைக்காகவும் தன்னால முடிஞ்ச விஷயங்களை பண்ணி இவர்களை ஏமாத்துவதற்காக முயற்சிகளை பண்றாங்க. எப்படி சொல்றேன்னா, ஒரு தவறான விஷயத்த சரின்னு சொல்ல வைக்கிறதுக்காக மகர ராசிக்காரர்களை பல மடங்கு ஏமாத்திருக்காங்க. அரசு உத்தியோகத்துல போனதுக்கு அப்புறமும் ஏமாற்றப்பட்டாங்க, பிசினஸ்ல ஆரம்பிக்கும் போதும் ஏமாற்றப்பட்டாங்க, வேலை செய்யக்கூடிய இடங்களையும் ஏமாற்றப்பட்டாங்க.
குடும்பத்தார்களா கூட ஏமாற்றப்பட்டிருக்காங்க. குடும்பத்தார்கள் ராஜ் குடும்பத்தார்கள் எப்படி இருப்பாங்க சொல்லுங்க? ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பாங்க? எல்லாரும் சேர்ந்து குடும்பமா கூட்டு குடும்பமா வாழ இருப்பாங்க. ஆனா இவர்களை ஏமாற்றி எப்படி நம்ம பணத்தை இவங்ககிட்ட இருந்து வாங்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையில தாங்க சுத்தி கழுகு போல பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இத்தனை கஷ்டங்களா அப்படின்ற மாதிரி நம்மளுடைய மனசுல பயபதக்க வைக்கும் மகர ராசினுடைய வாழ்க்கை. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கலைன்ற ஒரு வருத்தம், கவலைகள் இருந்துச்சு. ஆனா இனி இப்படிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கான நன்மைகளையும் மாற்றத்தையும் சந்திக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு எது பிரச்சனையாக, கஷ்டங்களாக, துன்பங்களாக இருந்துச்சோ அது அனைத்துமே விடியல் காலமாகவும் மாற்றத்தையுமாகவும் அமைய போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க இதற்கு முன்பு அனுபவிச்ச சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கி நல்லது நடக்க போகுது. இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட நல்லது நடந்தது கிடையாது. ஆனா இப்போ நடக்க போறது உறுதி. இதெல்லாம் நடந்தே தீரும். இதுல இருந்து நீங்க மாற்றிக்கவோ இதுல இருந்து மாறி வேற விஷயங்களுக்காகவோ செல்ல முடியாது. ஏன்னா இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக தான் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கை இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துச்சு. சரி, இவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும்னு பார்க்க முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில முதலாவதாக கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுமாங்க? நீங்க நோயினால ரொம்ப பெருசா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னாங்க. அது உங்களுக்கே தெரியும். நீங்க நோயினால கஷ்டப்படுறத பார்த்து சில நபர்கள் உங்களை பாவமா பார்த்திருப்பாங்க. ஆனா பல நபர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் கஷ்டப்படுறதை பார்த்து ஆனந்தம், பேரானந்தப்பட்டிருக்காங்க. இது நாள் வரைக்கும் நீங்க படுத்த படுக்கையெல்லாம் கிடந்திருக்கீங்க. சில தினங்கள்ல ஹாஸ்பிட்டல்லையும் சரி வீட்லயும் சரி நோய் அப்படி பிடிச்சி ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த நோய்க்கெல்லாம் முற்றுப்புள்ளியே கிடையாதா அப்படின்ற மாதிரி கஷ்டப்பட்டிருப்பாங்க. முக்கியமா நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கால் கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உள் உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட இவர்களுக்கு அதிகமான துன்பங்கள் ஏற்பட்டுச்சு மகர ராசிக்காரர்களுக்கு நோயினால. நோய் வந்துட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில எதுவுமே சரியா செய்ய முடியாது. அந்த நோயினால இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது மகர ராசினுடைய வாழ்க்கையில வேலைக்கு இப்போ சரியா போக முடியாது. அப்படியே வேலைக்கு போனாலும் வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய காசை எடுத்து வீட்டுக்கு செலவு பண்ண முடியாது. அந்த நோய்க்கு மருத்துவ செலவுக்கே சரியா போகக்கூடிய நிலைமை தான் இருக்கும். இப்ப வரைக்கும் இப்படி தாங்க இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல, அதுவும் ரொம்ப குறுகிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க படக்கூடிய இந்த நோயினாலேயே கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீரும். இதற்கு முன்பெல்லாம் நீங்க நோயினுடைய கஷ்டத்தினால, தாக்கத்தால ரொம்ப பெருசா, ரொம்ப பெரிய அளவுல துன்பங்களை பார்த்துருக்கீங்க. நாளுக்கு நாள் இந்த நோய் பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு அதுல இருந்து வெளியவே வர முடியாத அளவுக்கு துன்பத்தை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இந்த நோயினுடைய கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீரும். இதற்கு முன்பெல்லாம் நீங்க நோயினால ரொம்பவே கஷ்டப்பட்டீங்கல்ல.
அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல முற்றிலுமான ஒரு தீர்வையும் மாற்றத்தையும் நீங்க சந்திப்பீங்க. இதற்கு முன்பு நீங்க பலவிதமான முடிவுகளை பலவிதமான விஷயங்களை செஞ்சாலும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த நோயினுடைய கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீர்ந்தபடியா இல்லை. ஆனா இனி நடக்கும். என்னங்க நோயே இவ்வளவு நேரம் பேசுறீங்க, வேற ஏதாச்சும் சொல்லலாமே அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த காதல் வாழ்க்கையில மகர ராசிக்காரர்களுக்கு பெருசா ஏமாற்றம் என்பது நடந்திருக்கு. முக்கியமா இந்த நாள் வரைக்குமே மகர ராசிக்காரர்கள் தன்னை விட்டு போன அந்த பெண்ணுக்காகவும் அந்த ஆணிற்காகவும் காத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாருக்காக காத்திருக்கீங்களோ நிச்சயமா அவங்க வரமாட்டாங்க. இது ஏத்துக்கிறது கடினம் தான். இந்த மகர ராசிக்காரர்கள் யாரை விரும்பினாங்களோ, யார் மேல ஆசைப்படுறாங்களோ, யார் ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கிறாங்களோ, மகர ராசிக்காரர்கள் எனக்கு இந்த ஒரு வாழ்க்கை வேணும்னு நினைப்பாங்க, இவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவாங்க, அது கிடைக்காது. இந்த மகர ராசிக்காரர்கள் எனக்கு இந்த ஒரு வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்க, அதுவும் கிடைச்சிருக்காது. இப்ப வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மகர ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த நோயினுடைய பிரச்சனைகள் தீர்வது அதுல ஓரளவுக்கு நல்லது நடக்கு. ஆனா நீங்க யாரை நினைச்சு வருத்தப்படுறீங்களோ, யாருக்காக காத்திருக்கீங்களோ அவர்கள் உங்களை தேடி வரப்போவதும் கிடையாது. நீங்க அவங்களுக்காக காத்திருக்கிறது வெறும் காத்திருப்பாக மட்டுமே தான் இருக்க போகுது. மனசு கஷ்டப்படும், எடா இது வரமாட்டாங்களா, உண்மையாவே வரமாட்டாங்களா சாமி அப்படின்ற மாதிரி கேட்கும். மனசு ஏ ஏங்கும், இவங்க கூட இருக்கலாம்னு நினைச்சமே இப்படி நடக்காம போயிடுச்சுன்ற மாதிரி. ஆனா நிஜமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த ஒரு நபர் உங்களோட வாழ வரமாட்டாங்கங்க. நீங்க அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறது உண்மைதான், அவங்களுடைய உங்களுடைய காதல்ங்கிறது ரொம்ப பெரிய ஒரு உண்மைதான காதல். ஆனா நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்காது. இது ஒண்ணுதாங்க உங்களுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனை. இந்த மகர ராசிக்காரர்கள் காதல் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா வேறு ஒருத்தவங்களை நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இன்றைய நாள் வரைக்கும் அவங்களதான் விரும்பிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில தனுசு ராசிக்காரருடைய காதல் கிடைச்சிச்சுன்னா வாழ்நாள் முழுக்க இவங்க மட்டுமே போதும், இவங்க இல்லைனாலும் பரவாயில்ல, இவங்க கூட வாழ்ந்த அந்த கொஞ்ச நாள் காதலே எனக்கு போதும்ன்ற எண்ணம் தான் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா தனுசு மகரம் இது ரெண்டுமே அந்த அளவுக்கு காதல் பொருத்தத்துல ஒத்து போகும். ஆனா திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கூட சரியில்லைங்க. ஏன்னா அவங்க காதல்ல சேர்ந்தாங்க, திருமணத்துல திருமணம் செய்வதற்கு முன்பாகவே பிரிஞ்சு இன்றைய நாள் வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க மகர ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். அது மட்டும் இல்லை, இவர்களுடைய வாழ்க்கையில வேலைக்கு போற இடங்கள்ல எப்பவுமே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் என்பது இருந்துகிட்டே இருக்கும். இவர்கள் என்னதான் நல்லதாக எடுத்து சொன்னாலும் சரி, நல்ல விஷயத்துக்காக பேசினாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய யாருமே அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்படி ஒண்ணும் நீ சொல்லி நல்லது நடக்க வேணாம், நீ சொல்லி நான் ஏன் கேட்க போறேன் அப்படின்ற மாதிரி தான் இங்க பல நபர்கள் இவர்களை ரொம்பவே இக்னோர் பண்றது, கொஞ்சம் அசிங்கப்படுத்துறதே செய்வாங்க வேலை செய்யக்கூடியவர்கள். அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்க நினைக்கிறீங்களா? இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் தொடங்குங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சம முன்னேற்றம் என்பது இருக்க போகுது. இதற்கு முன்பு நீங்க எதிர்பார்த்த பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
உங்களுடைய விடாமுயற்சியின் மூலியமா எல்லாமே இனி உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. இதற்கு முன்பு கூட ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பத்தை கொடுத்துச்சு. அப்படிப்பட்ட துன்பங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல இல்லாமல் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி பல மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. அதை அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் உங்கள் மேல அன்பையும் பாசத்தையும் குவிப்பாங்க. உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. உங்களுக்கான உறவுகள்.